Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தொம்போது பிக்யூ எழுபத்தி ஒன்று ஐம்பத்தேழு Ashok Leyland Dost நாலு போல்ட் வண்டி, கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். தருமபுரி மாவட்ட நம்பரில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி பத்து மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் ஃப்ரெஷ்ஷாக வாங்குறவங்க பேர்லேயே போட்டு கொடுத்துருவாங்க. பன்னெண்டு மாதம் வந்துடும். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். ரெக்கார்டு சரண்டர் பண்ணி என்ஓசி எல்லாம் கையில் இருக்குது. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியில் ஃப்ரண்ட் டயர் ரெண்டு புதுசாக போட்டு கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. பேக் டயரும் நல்லா கண்டிஷன்லேயே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். உங்கள் கண்டெய்னர் டைப்பில் நிறைய இப்போ வியூவர்ஸ் கண்டெய்னர் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் கண்டெய்னர் வீடியோ இப்போ போட்டிருக்குது. தோஸ்தில் கண்டெய்னர் வீடியோ இது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost க வண்டி எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி கண்டெய்னரோட இன்சைடெல்லாம் பார்த்துக்கலாம் பாருங்கள். கீழே வந்து எந்த டேமேஜும் ஆகக்கூடாதுன்னு உட்டு போட்டிருக்காங்க. மற்றபடி வண்டியும் நல்லா கண்டெய்னர் எல்லாமே தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த கண்டெய்னர் தோஸ்து வண்டியோட ரேட் வந்து ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். எந்த வண்டிக்கும் ஃபிக்ஸ்டு ரேட் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் ஒரு ஆறு லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள். சிபில் ஸ்கோரை பொறுத்து ஃபைனான்ஸ் சேர்ந்தும் கிடைக்கும், குறைஞ்சும் கிடைக்கும். அது கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க. இன்சைடு பார்க்கலாம். இன்சைடும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. மற்றபடி வண்டியும் நல்லா கிளியராக இருக்குது. ஓட்டி பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். கிலோமீட்டர் வந்து அறுபத்தி நாலாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அறுபத்தி நாலு ஐநூறுனே வச்சுக்கோங்க, ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது அப்படிங்கிறதுனால வண்டியும் நல்லா கிளாரிட்டியாக தான் இருக்குது. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நீங்கள் நேரில் வந்து கேட்டு வண்டிக்கு என்ன இருக்குதோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம் முறையாக. வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் Ashok Leyland Dost, நாலு போல்ட் வண்டி, கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு, கண்டெய்னர் டைப்பில் இருக்குது. இருக்கிற கண்டிஷனில் பத்து மாதம் எஃப்சி, பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயரும் போட்டு கொடுத்துட்றாங்க. ரெக்கார்டு எல்லாமே சரண்டர் பண்ணி எல்லாம் ரெடியாக இருக்குது. வண்டி மேலே கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேறு ஏதாவது வண்டி வேணும்னாலும் நீங்கள் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட இருக்கிற வண்டி எல்லாமே ரெகுலராக வீடியோ போட்டுருவோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Ashok Leyland Dost கண்டெய்னரோட வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.